அம்மா காஃபி வச்சாச்சா?
காஃபி வைக்கலப்பா, உளுத்தங்கஞ்சி.
ம். உளுத்தங்கஞ்சி.
உளுத்தங்கஞ்சி நைட்டே வந்து கருப்பு உளுந்து ஊற வச்சுட்டேன்.
ம்.
அரிசி பச்சை அரிசி கொஞ்சம் ஊற வச்சிருக்கிறேன். இதெல்லாம் ஆட்டி உளுத்தங்கஞ்சி காய்ச்சணும். அது உடம்புக்கு நல்லது. அரிசி உளுத்தம் பருப்பு, அரிசி, தேங்காய் அதிலே போட்டு எல்லாமே ஒட்டுக்க போட்டு ஆட்டிக்கணும்.
ம். ம்.
ஆட்டிக்கிட்டு தண்ணி கொதிக்க வச்சு அதை ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால அதை செஞ்சுட்டு இருக்கிறேன்ப்பா. ஏலக்காய் தோல் எடுத்துட்டு போடலாம், இல்லைன்னா அந்த தோலோடய போட்டோம்னா அது வந்து ஸ்மெல் இல்லை.
ம். ஸ்மெல் அதிகமாயிரும், வாசம் அதிகம்.
சாப்பிடும்போது அந்த தோல் மட்டும் அப்படியே இதாகுது. அதனால தோல் எடுத்தாச்சு, அடி போட்டாச்சு. கருப்பு உளுந்தும் அரிசி கொஞ்சம் தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சாச்சுங்க. இதுல தண்ணி ஏலக்காய் அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஏலக்காய். தேவையான அளவு தண்ணி வச்சு
தண்ணி வச்சு இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா அப்படியே நல்லா இந்த மாதிரி கொதி வரணுங்க. நல்லா பொங்கி வரணும். அப்பதான் நல்லா கஞ்சி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த டைம்ல தேவையான அளவு சக்கரை போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம், நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம்.
நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா ப்ரௌன் கலரில் வரும்.
ஆமா, இது கருப்பு உளுந்துக்கிறதுக்கும் ஒரு மாதிரியா தான் வெள்ளைய வராது. வெள்ளை உளுந்து போட்டால் தான் வெள்ளையா வரும்.
ம்.
இது நம்ம வெறும் கருப்பு உளுந்தே தான் போட்டுக்கணும். ஃபுல்லுமே கருப்பு உளுந்து தான். உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. வாரத்துக்கு.